kilambakkam பேருந்து நிலையத்துக்கு எதற்கு KARUNANIDHI பெயர் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN கொதித்து பேசியிருக்கிறார். சென்னையில் ஏற்பட்டு வரும் போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டுவர அதிமுக அரசு வண்டலூரில் உள்ள kilambakkam பகுதியில் 393 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு வசதிகளுடன் கூடிய புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை தொடங்கியது. பின்னர் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு பேருந்து நிலைய பணிகளை முழுமையாக முடித்து kalaingar KARUNANIDHI நூற்றாண்டு விழா முனையம் என பெயர் சூட்டி புதிய பேருந்து நிலையத்தை கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தது. கலைஞர் KARUNANIDHIயின் பெயர் சூட்டியதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பினை திமுக அரசுக்கு தெரிவித்து வருகின்றனர். இதுபற்றி செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN, சென்னையில் இருந்த ஒரே ஒரு பேருந்து நிலையத்தையும் தமிழக அரசு மூடியிருக்கிறது என்றும் அதனை லூலு வணிக வளாகம் கட்ட அரசு கொடுக்கப் போவதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், KARUNANIDHI பெயரை பேருந்து நிலையத்துக்கு எப்படி வைக்கலாம் எனவும் வேறு பெயர்களே உங்களுக்கு கிடைக்கவில்லையா எனவும் அமைச்சர் உதயநிதிக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் KARUNANIDHI மட்டும்தான் தலைவரா என கேள்வி எழுப்பிய SEEMAN, அவரை தவிர வேறு தலைவர்களே கிடையாதா என ஆவேசமாக கருத்து தெரிவித்துள்ளார்.
kilambakkam பேருந்து நிலையம் வந்து மாநகர வளர்ச்சி அதிகமாயிட்டே போகுது. அதை ஈடு செய்யணும்னா அதுக்கு பேருந்து நிலையங்கள் புறநகர் பகுதியில் தேவைப்படுதுன்னு ஒரு.
நீங்க அவ்வளவு தொலைநோக்கான ஆளுகளா? நீங்க அவ்வளவா? சென்னையில தலைநகர்ல பெரும் மாநகர்ல ஒரு பேருந்து இருக்கா? பேருந்து நிலையம் இருக்கா? இருந்தது ஒண்ணு, அதை மூடிட்டீங்கல்ல. சென்னையில பெருநகர் பெருமாநகர்ல இந்த மாநகர்ல ஒரு பேருந்து நிலையம் இருக்கா தம்பி? எங்க தம்பி அது? 110 கோடி செலவழிச்சு கட்டினீங்கல்ல, இப்ப அதை என்ன பண்ண போறீங்க? வணிக வளாகம் லூலுக்கு தானே, லூலு மகால் கொடுக்கத்தானே நீங்க இந்த வேலை செய்றீங்க. நான் கேட்டேனா, சென்னையில இருந்து 40 கிலோமீட்டர் அங்க kilambakkam. அப்ப சென்னையில ஒரு பேருந்து நிலையம் இல்லை, அவ்வளவுதானே? ஒத்துக்கிறீங்க. சென்னையில பேருந்து நிலையம் இல்லை, 40 கிலோமீட்டர் அங்க இறங்கி அங்கிருந்து இங்க எப்படி வர்றது? எப்படி வர்றது? அந்த பேருந்து நிலையத்தை சுத்தி எத்தனை பள்ளிக்கூடங்கள், எவ்வளவு மாணவ பிள்ளைகள், அவர்கள் சாலையை கடக்க நிறைய வாகனங்கள் வரும்போது எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இதான் உங்க தொலைநோக்கா? நீங்க கட்டினீங்க, அப்புறம் மதில் சுவரை இடிக்கிறீங்க. யாரு கேட்ட தம்பி பேருந்து? அதுல 70 விழுக்காடு அதிமுக பண்ணிட்டாங்க. நீங்க வந்து கொஞ்சம் 18 கோடி 20 கோடியை போட்டு முடிச்சு விட்டுட்டு அதுல என்ன உதயசூரியன் சின்ன வண்டி கிடக்கு? தம்பி உதயநிதி கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு காசானு. இது நான் கேட்கிறேன், உங்க அப்பா வீட்டு காசா இல்ல உங்க தாத்தா வீட்டு காசா? எதுக்கு உங்க தாத்தா பேர வைக்கிற? எதுக்கு வைக்கிற? இந்த நாட்டுல KARUNANIDHI விட்டா தலைவனே கிடையாதா? தலைவனே கிடையாது எங்களுக்கு, யாருமே கிடையாதா? எழுதுனா அவர் தான் எழுதுனார், அதுக்கு ஒரு பேனா வைக்கணும். மருத்துவமனை ஏன் அந்த முத்துலட்சுமி ரெட்டி பேரை வைக்க முடியாதா? முத முத படிச்சு மருத்துவரான பெண்ணு பேர் வைக்க கூடாதா? நூலகத்துக்கு என் தாத்தா பாண்டித்துரை தேவர் பேர் வைக்கக்கூடாதா? நாலாம் தமிழ்ச்சங்க அமைச்சு தமிழ் வளர்த்தம் பேர் வைக்கக்கூடாதா? அங்கே ஜல்லிக்கட்டுக்கு நான் கேலரி கட்டினா தம்பி, நாங்க ஜல்லிக்கட்டு வரும்போது ஒரு கட்டையை கட்டி ஓட விட்டு கழட்டிட்டு போயிடுவோம். அதுக்கு எதுக்கு அவ்வளோ கோடியில செலவு அந்த கட்டணமா? அதுக்கு உங்க அப்பா பேரா?
என்ன தம்பி இது? எதுக்கு தமிழ்நாடுன்னு பேரை வச்சு தூக்கிடு KARUNANIDHI நாடு கேட்டேன்னா செருப்பு கழட்டி வச்சுட்டு போ. 400 கோடி அது மதில் சுவர், மதில் சுவர் எதுக்கு அடிக்கிறீங்க? இப்ப நீங்க உதயசூரியன் சின்னதுக்கு அதிமுக முடிச்சிருந்தா இரட்டையில சின்ன வைக்குமா? உங்க காசா? உங்க கட்சி காசா? உங்க காசா? உங்க கட்சி காசா? ஏன் காசு? என் மக்கள் காசு. அதுல நீ உன் கட்சி சின்னத்தை வைக்கிறது
பொங்கல் திருநாள் வருது ஐயா, லட்சக்கணக்கான மக்கள் வந்து.
தீர்வு என்ன தம்பி? 40 கிலோமீட்டருக்கு அங்க போய் எதுக்கு தம்பி பேருந்து நிலையம்? நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி 40 கிலோமீட்டருக்கு அங்க புறநகர் அங்க நிறுத்திடுற நீ. அப்புறம் இங்க இருந்து 40 கிலோமீட்டர் எப்படி வர்ற தம்பி? இதெல்லாம் எதுக்கு தம்பி பேச்சு? மாநகர பேருந்து இவ்வளவு தொலைநோக்கு இருக்குதா? நீர் எங்க தேங்கும்? நீர் தேக்கத்தை ஆக்கிரமிக்கலாமா? நீர் தேக்கத்தை குப்பை மேடாக்கலாமான்னு தெரியல. பள்ளிக்கரணை ஏரியில குப்பையை கொட்டின அந்த அதிமேதை யாரு? அந்த அதிமேதை யாரு? இந்த ரெண்டு ஆட்சி இல்லாம எவன் கொட்டினான்? கடல் நீர் மட்டத்துக்கு சரியா இருக்கிற ஒரு இயற்கையின் அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரி. அதுல குப்பை மேடாக்குற அறிவு உனக்கு யாரு உனக்கு கொடுத்தது? இதெல்லாம் தொலைநோக்கா? 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட், அது எதிர்காலத்துக்கு. அவ்வளவு எதிர்காலத்தை சிந்திக்கிறவங்களா நீங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.